அன்பு நேயர்களே, மேசராசிக்காரர்கள் பார்த்தீங்களானால் இந்த ஆவணி மாத பலன் பார்க்கும் வகையிலே குடும்பத்திலே சுப காரிய முயற்சி நடந்தேறும். அடுத்ததாக முயற்சியால் எல்லாம் கைகூடி வரப்போகிறது. முழு முயற்சி தேவை. தேவைப்பட்ட விஷயங்கள் தேவைப்பட்ட நேரத்திலே கிடைக்கும். அது இல்லாமல் வீடு, மனை, சொத்து, சுகம் இந்த மாதிரி வகையெல்லாம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்ற மேசராசிக்காரர்களுக்கு நெருங்கிய உறவுகள் மூலம் அது மேம்படும். அவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். நெருங்கிய நட்பு வகையிலுமே அவர்களுக்கு தக்க சமயத்திலே உதவி கிடைக்கும். தாயார் வழி உறவு, தாயார் மூலம் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்கும். அன்பு, ஆதரவு எல்லாமே கிடைத்துவிடும். ஆனாலும் மேஷராசிக்காரர்கள் பார்க்கும் பொழுது முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்காமல் போய்விடக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதற்காக நீங்கள் புண்ணிய ஸ்தல யாத்திரை சென்று வரலாம். அருகாமையில் இருக்கும் கடற்கரை சென்று ஸ்நானம் செய்து வரலாம். முன்னோர்களை நினைத்து வரலாம். ஆற்றங்கரை, குளக்கரை, ஏரிக்கரை அருகிலே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அவர்களை நினைத்து அவர்களுக்கு பூஜை செய்யலாம். வீட்டிலே பூஜை செய்து வணங்கலாம். இப்படியெல்லாம் செய்து வரலாம். அப்போ கொஞ்சம் உங்களுக்கு கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் வரும். நினைத்த விஷயங்களும் தள்ளி போகும், தடைகள் ஏற்படும். இந்த கிரகண தோஷத்தால் உங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு இதெல்லாமே நடக்கும். அப்போ சூரிய நமஸ்காரம் இந்த காலகட்டத்திலே தினசரி செய்து வருவது மிகுந்த சிறப்பு. இதல்லாமல் சூரியனுடன் கேது சேர்ந்திருக்கும் பொழுது சூரியனுடைய அம்சமாக சிவபெருமான் விளங்கி வருகிறார். கேதுவுடைய அம்சமாக காளிகாம்பாள் என்று சொல்லக்கூடிய காளிவழி என்ற தெய்வம் அந்த கேதுக்குரிய அதிதேவதா சொல்லப்படுகிறது. அப்போ சிவனும் காளியும் இருந்து மிக பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவாலங்காடு என்ற ஊர், அந்த ஊரிலே இருக்கக்கூடிய காளியம்மனையும் சிவனையும் வணங்கி வந்தால் இதிலிருந்து நீ விடுபடலாம். இந்த திரை விழறது, தடைகள் தாமதங்கள் ஏற்படுது எல்லாமே மேஷராசிக்காரங்களுக்கு அந்த திருவாலங்காடு கோயிலுக்கு சென்று காளியையும் முதல்ல காளி தான் வணங்கணும், அதுக்கப்புறம் தான் சிவனை வணங்கணும். தனித்தனி கோயிலாக இருப்பார்கள்.
பஞ்சசபையில அது ஒரு முக்கியமான சபையாக சொல்லப்படுது. சிவனுக்கும் காளிக்கும் நடன போட்டி ஏற்பட்டு அதில் சிவபெருமான் ஜெயித்தார். காளி கோபப்பட்டு அங்கேயே தங்கியிருக்கார். அவருடைய சாந்தத்தை தணிக்க சிவபெருமான் தன்னையே சரணாகதி அடைந்த ஸ்தலம்தான் திருவாலங்காடு. இதை நீங்க போய் வழிபட்டு வரலாம். அடுத்ததாக ராகுவும் சனியும் சேர்ந்து கத்திரி தோஷத்தை ஏற்படும் என்று சொல்கிறேன். நண்பர்கள் வெற்றி பெறப்படுவார்கள், இப்படியாக இருக்கும். ஆனால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே அந்த கத்திரி தோஷம் ஏற்பட்டபடியால் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும், விபரீத யோகத்தை கொடுக்கும். நல்ல லாபங்கள் ஏற்படும், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், மக்கள் மத்தியில் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே ஏற்படும். இதெல்லாமே மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இதனால் இந்த பலன்கள் இந்த ஆவணி மாதத்தில் நடக்கப் போகிறது. கல்வியில் வளர்ச்சி, சமூகத்தில் அக்கறை, அரசியலில் செல்வாக்கு, சினிமாவில் தொடர் வாய்ப்பு, இதெல்லாமே கிடைக்கும் மேஷராசிக்காரங்க. உத்தியோகம் சிறக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், தொழில் தடையின்றி நடக்கும், வியாபாரம் வளர்ச்சி அடையும். இதெல்லாமே இந்த ஆவணி மாதத்தில் மேஷராசிக்காரங்க நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் என்று பார்க்கும் பொழுது இந்த முன்னமே சொன்ன மாதிரி இந்த சிவனையும் காளியும் வழிபட்டு வரலாம். அருகில் உள்ள சிவன் கோயில், காளி கோயில் சென்று வரலாம். திருவாலங்காடு சென்று வருவது மிக சிறப்பு, அங்கும் சென்று வரலாம். அது இல்லாமல் முருகப்பெருமானை வணங்கி வருவது மிக சிறப்பு கொடுக்கும். மலை மேல் உள்ள முருகப்பெருமானை வணங்குவது சிறப்பு. அதிலும் பழனி மலை சென்று வழிபட்டு வருவது மிகுந்த பலனை கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் என்று பார்க்கும் பொழுது விபத்தில் அடிபட்டவர்களுக்கு அவசர உதவிகள் செய்யலாம், ஏழை எளியோருக்கு தான தர்மங்கள் செய்யலாம், முதியவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யலாம், இரத்த தானம் கொடுக்கலாம். இரத்தம் உடலில் சேர்வதற்குண்டான உணவு வகைகளை ரத்த சோகை இருப்பாங்க, ரத்த சோகையாக இருப்பாங்க, ரத்தமே இல்லைப்பா அவனுக்கு, ரொம்ப ஏழ்மையில இருப்பாங்க, அவங்களாம் டானிக் வாங்க முடியாது, நல்ல போஷாக்கான உணவு சாப்பிட முடியாது, ரத்தம் சேர்ற அளவுக்கு உண்டான உணவுகள் சாப்பிட முடியாது. அது மாதிரிலாம் கேள்விப்பட்டு பார்த்து தெரிஞ்சு அவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா இதுவும் ஒரு தான தர்மம் தான். இதெல்லாம் வந்து மிக உயர்ந்த தான தர்மத்தை கொடுக்கக்கூடியது.
இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். நீங்கள் இதெல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆவணி மாத பலன் மிக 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 நல்ல மாதமாக இருந்து நற்பலன்களை தரும் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.